உங்க பிள்ளையினுடைய பேரை சொல்லி இந்த திராட்சை செடியை விசாரி தரும். அந்த வீட்டை சொல்லி, அந்த பிசினஸ் சொல்லி, இந்த திராட்சை செடியை விசாரி தரும் தேவனே, சேனைகளின் தேவனே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, திருப்பி கொள்ளும் எங்களை, மறைக்காதிரு முகத்தை, ரட்சியும் உம் ஜனத்தை. சொல்லுங்க இப்போ, திரும்பி வாரும் வானத்திலிருந்து. பாருங்கப்பா, பாருங்கப்பா, திரும்பி வாரும் வானத்திலிருந்து, கண்ணோக்கி பாரு. இத பட்டு போகிற அந்த திராட்சை செடியை விசாரிச்சிருங்கப்பா, இந்த திராட்சை செடியை விசாரிச்சிருங்கப்பா, இந்த திராட்சை செடியை விசாரிச்சிருங்கப்பா. இதோ இந்த திராட்சை செடி பட்டு போகிற சூழ்நிலையில இருக்குப்பா, இந்த திராட்சை செடி பட்டு போகிற சூழ்நிலையில இருக்குப்பா. பாக்குறவங்க நிறைய பேர் அதை தான் சொல்றாங்க, இன்னும் இந்த திராட்சை செடி சீக்கிரமா பட்டு போகலையா, நேற்றைக்கே பட்டு போகும்ல நினைச்சேன், இன்னும் இது உயிரோடு இருக்குதா? நிறைய பேர் அப்படிதான்ப்பா பாக்குறாங்க. இங்க இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய திராட்சை செடிங்க இதோ பட்டு போனது மாதிரி இருக்குப்பா. இந்த திராட்சை செடி பட்டு போயிரும்னு நிறைய பேர் பார்த்துட்டே இருக்காங்கப்பா. இது திரும்பி வளராதுன்னு நிறைய பேர் நினைச்சிட்டே இருக்காங்கப்பா. ஆனா இப்போ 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 இந்த இடத்துல அசைவாடுகிற தேவனுடைய ஒரு மகிமை இல்ல. இந்த திராட்சை செடிக்கு தண்ணி ஊத்துகிறவர், இந்த திராட்சை செடிக்கு உரம் போடுகிறவர், இந்த திராட்சை செடிக்கு ஓ மகிமையை கொடுக்கிற தேவ பிரசன்னம் இந்த திராட்சை செடியை விசாரிக்கிறதற்கு வாரோ தேவனே, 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 சேனைகளின் தேவனே, என் பிள்ளைக்கு மனம் இறங்குங்க ஆண்டவரே, என் குடும்பத்திற்கு மனம் இறங்குங்க ஆண்டவரே, என் தாயாருக்கு மனம் இறங்குங்க ஆண்டவரே, எங்க தகப்பனாருக்கு மனம் இறங்குங்க ஆண்டவரே, என் சகோதரனுக்கு மனம் இறங்குங்கப்பா, என் ஜனங்களுக்கு மனம் இறங்குங்க ஆண்டவரே, என் ஜனங்களுக்கு மனம் இறங்குங்கப்பா, என் ரத்த சம்பந்த உறவுகளுக்கு மனம் இறங்குங்கப்பா.